அனைவருக்கும் வணக்கம். சொத்து குவிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalithaa மற்றும் Sasikala வின் அறுபத்தி எட்டு சொத்துக்களை பறிமுதல் செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டது. இதற்கான நடவடிக்கைகளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் தூத்துக்குடி ஆகிய ஆறு மாவட்ட கலெக்டர்களும் தொடங்கினர். இந்நிலையில் பறிமுதல் செய்த பின்னர் எடுக்கப்படும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து வருவாய்த்துறை மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், முதலில் ஆறு கலெக்டர்களும் பறிமுதல் செய்யப்பட வேண்டிய சொத்துக்கள் குறித்து ஆய்வு செய்வார்கள். பின்னர் அந்த சொத்துக்கள் சட்டப்படி கையகப்படுத்தப்படும். இதனை கண்காணிப்பதற்கு தனி அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அரசு உத்தரவுப்படி சொத்துக்களை பராமரிப்பார்கள். அரசுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அரசே உபயோகிக்கும் அல்லது கலெக்டர் அல்லது நீதிபதி முன்னிலையில் ஏலம் விடப்படும் என தெரிவித்துள்ளார். நன்றி.